கஷ்டமாக இருக்குது எனக்கு இதெல்லாம் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. கேப்டனை பற்றி நிறையா சொல்லலாம். காலங்காத்தாலங்க ஃப்ளாஸ்க்கை எடுத்துக்கிட்டு போய் டீ வாங்கிட்டு வந்தாருங்க. ஒரு வெள்ளை எம்ஜிஆர் இருக்கிற இடத்தில் ஒரு கருப்பு எம்ஜிஆர் கட்டாயமாக இருக்க வேண்டும். இதே நம்ம வந்து எழுதி காட்டியே நம்ம கேட்கலாம்.
நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
மீண்டு வர முடியல. ஆனால் இன்னொரு மனசு என்னமோ அவர் கூடவே இருந்துகிட்டு இருக்காருன்ற மாதிரி ஒரு உணர்வு தான் எனக்கு இருக்குது இன்னமும். அதனால என்னால் அந்த சோகத்தை முழுசையாக நான் இன்னும் அனு பார்க்கலையோன்னு நினைக்கிறேன், எனக்கு புரியலையோன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நம்மளை சொல்லுவார் அடிக்கடி. அவர் அவர் அரசியல் பயணத்துலேயும் அவர் கூட நான் பயணப்பட்டிருக்கேன், முழுக்க நான் கூட இருந்தேன். அப்போல்லாம் வந்து அவர் சொல்லும் போது சொல்லுவார், வாழ்ந்தான் வாழ்ந்தான் இந்த vijayakanth மக்களுக்காகவே வாழ்ந்தான்னு சொல்லுவார் ஒரு ஒரு மேடையிலையும். நான் ஒரு நாள் கிண்டலாக சொன்னேன், வாழ்ந்தார் வாழ்ந்தார் இந்த vijayakanth எங்கள் இன்ஸ்டியூட்டுக்காகவே வாழ்ந்தார்னு. அது உண்மையான வார்த்தையாக போயிடுச்சு. நான் விளையாட்டாக சொன்னேன் அவர்கிட்ட, வாழ்ந்தார் வாழ்ந்தார் இந்த vijayakanth இன்ஸ்டியூட்டுக்காகவே வாழ்ந்தார்னு. ஆமாம்மா ஆரம்பிச்சிட்டிங்களா டெபிசிட் ஃபிலிம் டெக்னீஷியன்ஸ்னு டிஎஃப்டிங்கிறத அவ்வளோ கிண்டலாக. அவருடைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து அவர் திரைப்படத்துறையில் ரொம்ப ஆர்வம், அவர் இயக்குனர் ஆகணுன்ற ஆர்வத்தில் தான் வந்திருக்காரு. இன்னமும் அவர் ஆனால் நடிகராக இது பண்ணிகிட்ருக்காரு. அப்போ ஒரு நாள் திடீர்னு vijayakanth சார் ஃபோன் பண்ணி என்னிட்ட கூப்பிட்டாரு, வாங்க வீட்டுக்கு, என்ன இவன் ஏதோ இது படிக்கணுன்றான், விஷுவல் கம்யூனிகேஷன்றான், அது என்னன்னு எனக்கு புரியல, வாங்கன்னாரு. சரின்னு நான் வீட்டுக்கு போனேன். பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, உங்களால் தான் இவன் கெட்டுட்டான், ஊமை விழிகள் படத்தை பார்த்துட்டு தான் இவன் நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படிப்பேன், இல்லாட்டா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிப்பேன்றான் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்க வைக்கலாம் கேப்டன், ஏன்னா திரைப்படம் அப்படிங்கிறத முழுமையாக கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அதுக்கு சரியான இடம் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு தான் அப்படின்னு. உடனே என்ன கேட்டார், உங்கள் மவளை மாத்திரம் வந்து இதில் படிக்க வச்சுருக்கீங்க, என் பொண்ணு வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் தான் படித்தா, உங்கள் மவளை மாத்திரம் எதுக்கு வந்து திரைப்படக் கல்லூரிக்கு நீங்கள் அனுப்பலை அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஒரு டிகிரிங்கிறது அங்கே இல்லை கேப்டன், அதுக்கு வந்து டிப்ளமா தான் அதில் இருந்தது. ஏன்னா நாங்கள் படிக்கிறப்ப இது டிப்ளமா தான், டிகிரி கிடையாது. டிகிரி முடிச்சுட்டு மூணு வருஷமும் வந்து டிப்ளமா தான் பண்ணோம். அதனால தான் கேப்டன் நான் அனுப்பலை. அப்போ அது வேறு இருக்குல்ல, அதனால தான் உங்களை கேட்கணுன்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பையனை வந்து இதில் லயோலாவில் வந்து அவர் பண்ணார்.
இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, கேப்டனை பொறுத்த வரைக்கும் நேற்று நான் டிவி சேனல்களில் சொல்லும் போது கூட சொன்னேன், இத்தனை அத்தனை கூட்டம் அங்கே கூடியிருக்குல்ல, நீங்கள் ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு கேப்டன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒருத்தரும் அவருக்குடன் தனக்கு ஏற்பட்ட அந்த உறவை சொல்லுவோம். அதுதான் எங்கள் கேப்டன், மறக்க முடியாத மாமனிதன் அதுதான் கேப்டன். அதாவது அவர் சாப்பாடு போட்டார் சாப்பாடு போட்டார்ன்றீங்களே, திரைப்பட கல்லூரிக்கு விலாசம் கொடுத்தாருங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஒரு காலத்தில் வந்து எனக்கு ஆபாவன் சார், பன்னீர் செல்வாக்கெல்லாம் வந்து கேப்டன் சாரோட ஆஃபீஸ் தான். ராஜாரவி சார் சொன்ன மாதிரி அங்கேயே தான் சாப்பிட்றது, தூங்குறது, வீட்டுக்கு போகிறதுக்கு கார் கொடுத்து அனுப்புவார், போய் அவங்கள இறக்கி விட்டுவான்னு. அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது நான், அதாவது கேப்டனை இழந்தது வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். அதாவது அவர் அரசியலுக்கு வந்த பிறகும் சினிமாவை பற்றி பேசணும்னா தனியாக வந்து கூப்பிடுவார், நீங்கள் நீங்கள் உள்ளே வெயிட் பண்ணுங்க நான் வரேன் அப்படின்ட்டு உட்கார வச்சுட்டு ரெண்டு மணிக்கு மேலே வந்து திரைப்படங்களை பற்றி பேசும்போது நம்ம திரைப்பட கல்லூரியை பற்றி பேசுவார். மறுக்க முடியாத உண்மை. அதாவது நம்ம இயக்குநர்களை பற்றி என்னையும் ஆபா சார்லாம் பற்றி, நான் ஆபா சாரை பற்றி பேசணுன்னா இதுக்கு ஒரு தனி மீட்டிங் நம்ம ஏற்பாடு பண்ணணும். இந்த மீட்டிங்கில் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒரே வார்த்தையில் நான் சொல்லணும்னா, நானும் அவரும் ஒன்றா படித்தவங்க, ரெண்டு பேருமே படம் இயக்கலை. இயக்காத ஒரு காலகட்டத்தில் ஆபா சார் படம் தயாரிக்கிறேன்னு முடிவு பண்ணுறாரு, நீ தாண்டா இயக்குனர்னு என்ன சொன்னார். அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயங்கிறத யோசிச்சு பாருங்களேன். ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம், ஆனால் அவரும் இன்னும் படம் பண்ணலை, நீ தான் இந்த படம் பண்ணுறேன்னாரு. அது அதை ஆபா சாரை பற்றி நம்ம தனியாக வச்சோம், தனியாக பேசணும், நிறையா பேசணும். என்னையும் ஆபா சாரு எங்கள் டீம் எல்லாரையும் பார்த்தாலே கேப்டன் சொல்லும் போது விளையாட்டா என்ன சொல்லுவார், கதை சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பார். அவன் எங்க கதை சொல்லுவாங்கோ, அவங்களுக்கு கதை சொல்ல தெரியாது, ஆனால் எடுத்து கொடுக்கறத பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நம்மளை மிரட்டிடுவாங்க அப்படின்னுவார். ஏன்னா ஆபா சார் வந்து கதை சொல்ல ஆரம்பிச்சாருன்னா மூணு மணி நேரம் கதை சொல்லுவார். கேப்டனுக்கு அந்த பொறுமையே கிடையாது. ராவுத்தர் தான் உட்காந்து முழுசாக கேட்பார். பல க இது மாதிரி பல சம்பவங்கள். உழவன் படம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த ரேக்லா ரேஸ் எடுக்கிறோம். ஆபானந்த் சார்னா எப்படிங்கிறது தெரியும், பிரம்மாண்டம்ங்கிறது. அந்த ரேக்லா ரேஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு வண்டி வேணும்ட்டார் ஆபா சார். ஐநூறு வண்டி தேடி பிடிக்கிறோம். அதாவது பெண்கரில் எடுத்த அந்த சேஸ் மாதிரி இருக்கணும் இது அப்படின்ட்டாரு. ராவுத்தர்கிட்ட போய் சொன்னோன்னே ஐநூறு சரி அப்படின்னாரு. ஏன்னா ஐநூறு வண்டினா மைக்கு அப்படியே இருக்கட்டும், ஐநூறு வண்டினா ஒரு வண்டிக்கு வந்து ரெண்டு மாடு, கையில் ஓகே. ஒரு வண்டிக்கு வந்து ரெண்டு மாடு, அப்போ எத்தனை மாடு? ஆயிரம் மாடு. ஒரு வண்டியில் ரெண்டு பேர் உட்காரணும்னுட்டாரு. ஏன்னா கேப்டனை தனியாக நம்ம ஓட்ட விடக்கூடாது, இவனு எல்லாரும் சைடில் வந்து இடிக்கிற மாதிரி வராங்க. ஒரு வண்டியில் ரெண்டு பேர், அப்போ வந்து எத்தனை பேர்? ஆயிரம் பேர். இதில் வந்து அங்கே இது கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, ஹெலிகாப்டருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதை போய் அவங்கள்ட்ட சொல்லும்போது ஆபா சார் என்ன சொன்னார், ஒரு ஐநூறு அடிக்கு ஐநூறு மீட்டருக்கு ஐம்பது அடி உயரத்தில் கோடா கட்டி அது மேலே ட்ராக்கை போட்டு அதுக்கு மேலே கிரேனை வச்சு, அதாவது கிரேன்லாம் இப்போ இதெல்லாம் கிடையாது, பேந்தரு சினி ஜிப்பெல்லாம் கிடையாது, அகிலாலாம் கிடையாது. அகிலா இருந்தால் அப்போ ஈஸியாக பண்ணின்னு இருக்கலாம் இந்த வேலைகளை. ஆமாம், வச்சு அதில் கேமரா வச்சு சரவணன் சிரிக்கிறான். அப்போ வந்து கேமரா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணான், அதில் வச்சு எடுக்கணுன்ட்டார் ஆபா சார். இதெல்லாம் கேட்டோன்னே எந்த யூனிட்லேயும் போய் கேட்டால் நானூறு அடிக்கு ட்ராக்கே இல்லை. நானூறு அடி லென்த்து, ஐநூறு அடி லென்த்துக்கு போடுறதுக்கு வந்து ட்ராக்கு கிடையாது. எல்லா யூனிட்டுக்கும் நாங்கள் போய் ஒரு ஒரு யூனிட்லேயும் கேட்போம், சார் ட்ராக்கு கொடுப்பீங்களா? ட்ராக் மட்டும் ஒரு யூனிட்டில் எப்படி கொடுப்போம்? அப்போ எல்லாரும் வந்து இவங்க என்னடா பண்ணுறாங்கன்ற மாதிரி ஐநூறு அடிக்கும் லென்த்துக்கு ட்ராக் வாங்கி போட்டு அதை எடுத்துட்டு, எனக்கு நல்ல நினைவு இருக்குது, நான் பேர்லாம் சொல்ல விரும்பலை, கேப்டன்கிட்ட ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வந்து போட்டு கொடுக்குறாங்க. அதாவது இது அவ்வளோதான், இது வந்து நீ இந்த படம், இது உன்னோட இந்த படத்துக்கு காசு, இது அந்த படத்துக்கு காசுன்னு. இவருக்கு வந்து பார்க்குறாரு பார்க்குறாரு அந்த ஐநூறு மாடையே அங்கேயே வச்சு மெயின்டைன் பண்ணும், ஐநூறு வண்டி ஓட்டுறவனையும் மெயின்டைன் பண்ணும், மாட்டுக்கு வைக்க போர் வாங்கி போட்டு மாட்டுக்கு கழனி தண்ணி கொடுத்து இப்படி வந்து அங்கே போயிட்டுருக்கு வேலை. ஆறு ஏழு சினிமாஸ்கோப் கேமரா அப்போ இருந்ததே அவ்வளோதான். ஏழு சினிமாஸ்கோப் கேமரா, இதுக்கு ஜீப்பு, எல்லா ஐட்டங்களும். அது செலவுக்காக நான் வர்றேன். அப்படி ஒரு பிரம்மாண்டமான செலவு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கேப்டன்கிட்ட இப்படி சொல்ல சொல்ல அவர் கொஞ்சம் இதாயிட்டார். நேராக ராவுத்தருக்கு ஃபோன் அடிச்சிருக்காரு, என்னடா அது எல்லோரும் இப்படி சொல்கிறாங்க, இது அதெல்லாம் நீ எதையும் கேட்காத, அந்த பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு தான் சொல்லுவார் எங்கள் எல்லாரையும். அதாவது இன்றைக்கி வரைக்கும் அவருக்கு நம்ம மேலாம் த நம்ம டிஎஃப்டி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காருங்கிறதுக்கு சொல்கிறேன். ராவுத்தர் சொன்ன ஒரே வார்த்தை, அந்த பிள்ளைங்க என்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு வா, காசை பற்றி நீ ஏன் யோசிக்கிற, காசை நான் பார்த்துக்கிறேன்ட்டார். இவர் வந்து கேப்டன் வந்து கோச்சிக்கிட்டார் ஆபா சார். ஆபா சாருக்கும் கேப்டனுக்கும் வரும் பாருங்க அந்த சண்டைகள், புருஷன் பொண்டாட்டி சண்டையாட்டம் இருக்கும். நிஜமா நிறைய அவரு சொல்லு, அதெல்லாம் நம்ம ஒரு நாள் தனியாக உட்காந்து பேசுவோம். அப்படி வந்து ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, இவங்க சண்டை போட்டாங்களானே தெரியாது, அடுத்த நிமிஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க, இது பண்ணிட்டு இருப்பாங்க. இவர் பயங்கர பிடிவாதம், ஆபா சார் நான் சொன்ன இது இதுதான் வேணும் அப்படின்னுவார். ஒன்று நீங்கள் செய்றீங்களா, இல்லை டூப் போர்டு எடுக்கட்டுமா, இல்லை நான் செய்யட்டுமான்னுவார். அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குது நிறையா.
அப்படி வந்து கேப்டன்கிட்ட சொன்னோன்னே கேப்டன் வந்து என்னிட்ட கேட்குறாரு, என்ன ராவுத்தருக்கு ஃபோன் பண்ணீங்களா? ஏன்னா ராவுத்தர் உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, அந்த பிள்ளைங்க என்ன செய்தோ அதை செஞ்சுட்டு வா, நீ எதையும் கேட்காத. நீ எப்படி ஒரு நட்பு, எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பாருங்க அவங்க ரெண்டு பேருக்கு இடையில. இது அத்தனையும் கேப்டனுக்கு நம்ம மேலே மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது ஆபா சார் செஞ்ச அந்த மர்டரை கொன்ற அந்த பத்து நிமிட படம். திரைப்படக் கல்லூரியில் அப்போயே அவர் பல திட்டங்களோடு வந்திருந்தார். சினிமா ஸ்கோப்பில் தான் நான் இதை பண்ணுவேன்னாரு. இங்கே சினிமா ஸ்கோப் கிடையாது, நம்ம ஒரு டூ பிரிண்ட்டு போட்டு வெளியில் எடுத்துகிட்டு போய் சினிமா ஸ்கோப் பண்ணுவோன்னாரு. அந்த அளவுக்கு வந்து அதாவது என்னென்னா இந்த திரைப்பட கல்லூரியில் முன்னுக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல அவர் வச்சிருந்த அந்த எண்ணத்துக்கு முழு துணையாக நின்னவர் நம்ம captain vijayakanth அவர்கள். அதை வந்து இன்னைக்கு அவர் இல்லாதது நிச்சயமாக புதுசாக வர இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பெரிய குறை தான். ஏன்னா வந்து அப்படி ஒரு பீக்கில் இருக்கும்போது கூட அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அதில் டிஎஃப்டின்னு போட்டிருக்கான், அவனை கூப்பிட்டு கொடுன்னு சொல்கிறான்னா நம்ம மேலே எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுருக்காரு அப்படிங்கிறது. அவர் அதனால தான் வந்து நம்ம படங்கள் பண்ணும்போது மாத்திரம் வந்து கூட வந்து உட்காந்து பார்ப்பார் என்ன பண்ணுறாங்கன்னு. ஃபைட் சீன்ஸு, நான் கேப்டனை பற்றி பேசணும்னா நிறையா பேசிக்கிட்டே போகலாம். ஒரே ஒரு நிகழ்ச்சி எனக்கு மனசுக்கு வந்தது, அதனால் சொல்கிறேன். அவருக்கு இந்த ஃபைட்டை எடிட் பண்ணி பார்க்கணுன்னா ரொம்ப ஆசை. ஏதோ ஒரு படத்தில் ஃபைட்டை ரெடி பண்ணிட்டோம். ஆபா சார் ஊரில் இல்லை, குமாரபாளையம் போயிட்டார் அவங்க ஊருக்கு. எது அவங்க ஊருக்கும் அவர் எதுக்கு போவார்? அங்கேருந்து ஏதாவது படத்துக்காக காசு வாங்கியிருப்போம். இன்றைக்கி மீட்டிங்னு வேறு. நான் சொல்லுவேன், இப்போ கட்சிகள் கூட இவ்வளோ மீட்டிங் போடுறோம் இல்லை சின்ன, நீங்கள் தான் மீட்டிங் ஜாஸ்தியாக அட்டன் பண்ணுறீங்கன்னு. அந்த மாதிரி திரைப்படம் தான் எல்லாருக்குமே வாழ்க்கையே வந்து சினிமா தான் எல்லாருக்கும். அதுக்கு தலைவர் வந்து ஆபா சார். அது ஒரு ஒரு தடவை உண்மையிலே ஒருத்தர் வந்து ஆபா சார் ஆஃபீஸுக்கு வந்து அவர் கேட்டார், இங்கே என்ன மெஸ்ஸு நடத்துறீங்களா அப்படின்னாரு. இத்தனை பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்களேன்னு. இது சின்ன மெஸ்ஸு சார், பெரிய மெஸ்ஸுன்னா ராஜா பகதூர் ஸ்ட்ரீட்டு தான், கேப்டன் ஆஃபீஸ் தான். இவர் வந்து ஃபைட்டை எடிட் பண்ணிட்டோம், இவர் வந்து அந்த ஃபைட்டை கேப்டன் வந்து பார்க்கணும் பார்க்கணுன்றாரு. ஆபா சார் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை காட்டாதீங்க, அவர் ஏதாவது சொல்லுவார், பார்த்துட்டு ஏதாவது பேசுவார் சாமி, நான் வந்துடுறேன். சாமின்னு தான் கூப்பிடுவார். அவர் ஏதாவது பேசுவார் சாமி, நான் வந்துடுறேன், வர வரைக்கும் காட்ட. இவர் நான் பார்த்தே ஆகணுன்றாரு. ஃபைட் ரெடி ஆயிடுச்சுல, பண்ணிட்டீங்களா, நாங்கள் சமாளிக்கிறோம். அசோக்கெல்லாம் தெரியும், அப்போ அசிஸ்டண்ட் எடிட்டர் அவர், ஜெய் சார் ரூமில்.
எங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. இவர் அத்தனை தடவை கேப்டன் கேட்டோன்னு நான் என்ன சொல்லிட்டேன், கேப்டன் மத்தியானத்துலேருந்து கரண்ட் இல்லை கேப்டன், பண்ண முடியல, சாயந்தரம் கரண்ட் வந்துருன்னு சொல்லியிருக்கானோ, வந்தோன்னு நாங்கள் பண்ணிடுறேன்னா அவர் சாயந்தரம் வந்துடுறேன்ட்டார் ஆபா சார். வேறு வழியே இல்லை, இவர்கிட்டையும் நான் பதில் சொல்ல முடியாது, அவர்கிட்டையும் பதில் சொல்ல முடியாது. இவர் நண்பர்னா அவர் அண்ணன் மாதிரி கண்டிப்பாக கேட்பார். இவர் என்ன பண்ணிட்டாரு, நேராக வந்து ஈபிக்கு போய் கேட்டார், எத்தனை மணிக்கு கரண்ட்டு கட்டானதுன்னு. பாருங்க அவருடைய ஆசையை பாருங்க, எத்தனை மணிக்கு கரண்ட்டு கட்டானதுன்னு. கரண்ட்டு எங்கெங்க கட்டானது, கரண்ட்டே கட்டாகலையே அப்படின்ட்டான் அவன். நேராக வந்தார், பார்த்தாரு, ஆ ஃபைட்லாம் முடிச்சிட்டீங்க, ஆபா சார் வரணும்னு நீங்கள் வச்சுருக்கீங்க அதானே அப்படின்னாரு. இல்லை கேப்டன், இவருக்கு எப்படா தெரியும்னு எனக்கு பயம் வந்துருச்சு. அது இல்லை கேப்டன், இது எப்போ கரண்ட்டு கட்டானது? இல்லை மத்தியானத்துலேருந்து. எனக்கு சொல்ல வரல, என்ன சொல்கிறதுன்னு நான் தான் பதில் சொல்கிற சூழலில் இருக்கேன். இல்லை மத்தியானத்துலேருந்து கேப்டன் வரீங்களா என்னோட, இப்போ தான் இபியில் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னாரு. ஐயோ என்னடா சொல்கிறேன்னு. அப்புறம் என்ன சொல்கிறாரு உடனே, நான் இந்த ஃபைட்டே இனிமேல் பார்க்க மாட்டேன், வேண்டாம், நீங்கள் ஆபாவுக்கே காட்டுங்க, ஆபா சாரே முடிவு பண்ணிட்டு. நான் வந்து அதில் கட் பண்ணுறதுக்காக கேட்கல, நான் ஆசைக்காக பார்க்கணுன்னு காட்ட மாட்டேன்ட்டீங்களா, நான் பார்க்க மாட்டேன்ட்டாரு. உடன்மனில் தான் அந்த ஃபைட்டு. கிளம்பி போயிட்டார் கோபத்தில். சாயந்தரம் பார்த்தா ஆபா சார் வரும்போது அவரும் சேர்ந்து வர்றாரு. இது என்னன்னு சொல்லுவீங்க அவரை? ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அந்த ஃபைட்டை உட்கா. கேப்டனுடைய கோபங்கிறது அப்படிதான். அவரு கட்சி ஆரம்பித்த போது கூட நிறையா பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் வந்ததுங்களா இல்லையா, கேப்டன் அடிக்கிறாரு கோவப்படுறாரு அப்படின்லாம். அவர் அது அதுக்கு வந்து பதில் ஒரு அருமையான ஒரு பதிலை சொன்னார். கேப்டன் என்ன அடிச்சாருன்னு அடி வாங்கினவன் யாராவது வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கானான்னு கேட்டார். கேப்டன் என்ன அடித்தாரு, கேப்டன் என்கிட்ட கோவப்பட்டார், கேப்டன் என்ன அரைஞ்சாரு, கேப்டன் என்ன திட்டினாருன்னு அதில் சம்மந்தப்பட்டவன் வந்து உங்கள்கிட்ட சொன்னானா? எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. இல்லை அப்படின்னாங்க. சொல்ல மாட்டான், ஏன்னா என் குடும்பத்தில் என் தம்பியை நான் அடிப்பேன், என் பிள்ளைய நான் அடிப்பேன், அவன் வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டான் அப்படின்னு. அப்படி தான் நம்ம எல்லாரையுமே அவர் மதித்தார் கடைசி வரைக்கும். எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு இதெல்லாம் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. கேப்டனை பற்றி நிறையா சொல்லலாம், ஆனால் நம்ம திரைப்பட கல்லூரிக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க அந்த, ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய கதாநாயகன், ஐம்பத்தி ஆறாவது படம் அவரோட படம் ஊமை விழிகள் வந்து அவரோட ஐம்பத்தி ஆறாவது படம். அதுக்கு அப்போ வந்து அவர் சொந்த படம் எடுக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து நமக்கு முன்னாடி வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு இயக்குநர்களுக்கு மேலே வந்து அவர் ஒர்க் பண்ணிட்டார். சொந்த படம் எடுக்கலான்னு முத முதல்ல நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்போம்னு சொன்னார் சார். அது வந்து சொந்த படம் நம்ம பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்கணும், அவங்க தான் பண்ணணும் அப்படின்னு ராவுத்தரும் அதில் ஸ்ட்ராங்காக நின்னார். ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அதாவது அவருக்கு அவருக்கு பிடிக்கிற வரைக்கும் தான் நம்ம உங்களை அவருக்கு பிடிச்சிடுச்சுன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு வந்து பண்ண சொல்லுவார். பல படங்கள் அவருடைய பல படங்களில் வந்து கூப்பிட்டு பண்ண சொல்லுவார். இந்த இதை வந்து அது இன்ஸ்டியூட்டு இதனாலே வந்து அப்படி ஒரு உணர்வு. அதாவது நீங்கள் ஒரு படம் பண்ணும்போது என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து எடுப்பேன். ஆமா சார், கடைசி வரைக்கும் செந்தூர் போயெல்லாம் தேவராஜ் சார் பக்கத்தில் நிற்பார், எனக்கும் ஆபா சாருக்கும் கை கொடுப்பாங்க. சார் அவர் தான் சார் டைரக்டரு, நான் சும்மா சார், நான் அவர் தான் ஃபுல்லாக பண்ணாருன்னு. அந்த அளவுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா யார் டைரக்டர்னே தெரியாது. இளைஞர்கள் பற்றி நான் சொல்லக்கூடாது, ஆபா சார் தான் சொல்லணும் யார் டைரக்டர்னு. அந்த மாதிரி அது எல்லாத்தையுமே அவர் ஏற்றுக்கிட்டு பண்ணார். செந்தூர் போய் பண்ணும்போதெல்லாம் சொல்லுவார், எல்லாரும் யார் யாரோ வந்து பண்ணுறீங்க, பேசாமல் இந்த படத்தில் டைரக்டர் vijayakanthனு போட்டுருங்க. சீரியஸாக அவர் சொன்னது, கேப்டன் சொன்ன இந்த படத்தில் டைரக்ஷன் vijayakanthனு போட்டுருங்க அப்படின்னு. அதே மாதிரி என்கேவி சார் வந்து அவருக்கு தமிழ்நாடு அரசோட விருது கிடச்சிருக்கு, சிறந்த கேமராமேன்னு. அவர் நம்ம செல்வாவுக்கு ஃபோன் பண்ணி காலங்காத்தால வந்து, செல்வா உனக்கு சிறந்த கேமராமேன் விருது கிடச்சிருக்கு செல்வா, பார்க்கலையா அப்படின்னாரு. ஒன்றும் புரியல, நாங்கள்லாம் பேப்பரில் தேடுறோம், எங்கே செல்வா சார் உங்கள் பேர் தான் சார் போட்டிருக்கு, அதான் உனக்கு கிடச்சிருக்குன்னு சொன்னேன் அப்படின்னாரு. எந்த அளவுக்கு பாருங்க, அதாவது இன்ஸ்டியூட்டை வந்து இன்னும் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்ல குழந்தையாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. நீங்கள் அதை மறுபடியும் மறுபடியும் அதை ப்ரூவ் பண்ணி காட்டணும். நாங்கள் வெற்றியை மட்டும்தான் கொடுப்போம், தோல்விக்கு எங்களுக்கு எந்த சமத்தோல்வி இல்லைன்னு நினைக்காதீர்கள்ன்ற மாதிரி சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிடுங்க. அதை ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, ஆனால் அந்த ஆலமரம் வந்து பலருக்கு நிழல் கொடுத்தாரு vijayakanth சார். திரைப்படக் கல்லூரி மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி வச்சுட்டு போயிட்டார். இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய எந்த ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு கூட திரைப்படக் கல்லூரி அப்படின்னா வந்து அதற்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அதற்கு வழிவகுத்தவர் கேப்டன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள். இந்த நேரத்தில் அவரை பற்றி நம்ம நிறைய பேசலாம், இருந்தாலும் அண்ணனை பற்றி ஒரு சின்ன இது சொல்லணுன்னா, ஒரு தடவை வந்து எடிட்டிங்கில் இதே மாதிரி ஃபைட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது, ஃபைட் நடந்துகிட்டு இருக்குது, இவர் வேற எங்கேயோ ஒரு ஷூட்டிங்க்கு போயிட்டு வந்து உக்காந்துட்டார். தாயகம்னு நினைக்கிற படம் எடிட் பண்ணிகிட்ருக்கோம், வந்து அப்படியே தூங்கி தூங்கி உழுகுறாரு அவர். ஏன்னா அவர் ஃபைட்டை பார்க்கணுங்கிறது அவ்வளோ ஆசை. நான் ஏற்கனவே சொன்ன கதையிலே பண்ணார் பாருங்க, அந்த மாதிரி ஃபைட்டு எடுத்துட்டாருன்னா காலையில் எடுத்துட்டா சாயந்தரம் பார்க்கணும், இப்போ காட்டலாம். அப்போ வந்து ஃபிலிமில் பண்ணுற காலகட்டம். ஃபைட்டை பார்க்கணுன்னு உட்காந்துருக்காரு. நான் சொன்னேன், கேப்டன் எப்படியும் க ப விடிய விடிய ஆகிடும். ஆமாம், நீங்கள் விடிய விடிய தான் பண்ணுவீங்க, ஷூட்டிங்கும் அப்படி தான் பண்ணுவீங்க, ஃபைட்டும் அப்படி தான் பண்ணுவீங்க, எடிட்டிங்கும் பகலில் தூங்குறோம் அப்படின்னு பண்ண மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
நான் சொன்னேன், நீ போயிட்டு அஞ்சு மணிக்கு வாங்க கேப்டன், பார்க்கலாம். நீங்கள் அஞ்சு மணிக்கு, எனக்கு ஆறு மணிக்கு ஷூட்டிங்னாரு. அப்படி ஷூட்டிங் போகும்போது வந்து நேராக வந்து ஃபைட்டை பார்த்துட்டு போயிடுங்கன்ட்டு சொன்னபடியே வந்து அந்த ஃபைட்டை எடிட் பண்ணி முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை நாலு மணி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் படுத்து தூங்கிட்டோம். ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி இருக்கும். ஒரு கை தட்டி எழுப்புது. முழிச்சு பார்த்தா கேப்டன் கையில் டீயோட டீயை நீட்டிகிட்டு இருக்காரு. இல்லை, இதுக்கு இதுக்கு மேலே தான் கதை, இது ஒன்றுமே இல்லை. டீயை நீட்டிகிட்டு இருக்காரு. நான் பார்த்த உடனே நான் என்ன கேப்டன், என்ன கேப்டன், எதுக்கு வந்து காலங்காத்தால வீட்லேயும் தொந்தரவு பண்ணி அவங்கள டீ போட சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா, எதுக்கு அப்படின்னு. இல்லை, எல்லாம் உழைச்சிட்டு களைச்சி தூங்குறீங்களா, அதனால எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னாரு. சொல்லிவிட்டு வீட்டில் போடல, இந்த எதிரில் தான் கடையில் தான் வாங்கிட்டு வாங்கினது அப்படின்னாரு. அவர் வாங்கினதுன்னு சொன்னோன்னு அப்படி திரும்பி பார்க்குறான், அந்த டீ வாங்கிட்டு வர பையன் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அவன் இன்னும் எந்திரிக்க கூட இல்லை. எனக்கு ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியல, என்ன கேப்டன்? நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாரு. காலங்காத்தாலங்க ஃப்ளாஸ்க்கை எடுத்துக்கிட்டு போய் டீ வாங்கிட்டு வந்தாருங்க. அதாவது அது என்ன தெய்வம்னு தான் நம்ம சொல்லணும். காலங்காத்தால வந்து ஃப்ளாஸ்க்கை எடுத்துகிட்டு போய் டீ வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன கேப்டன் இது இப்படி சொல்கிறீங்க, எல்லாம் வேலை பார்த்துட்டு தூங்குறீங்க, ஒரு காப்பி கொடுத்துட்டு எழுப்பலான்னு நினச்சேன், ஏன் அப்படின்னு அப்போ பண்ணக்கூடாதா அப்படின்னு. இல்லை கேப்டன், அது இல்லை, அவனை எழுப்பி அனுப்பிச்சிருக்கலாமே, அவனும் உங்களோட சேர்ந்து வேலை பார்த்துட்டு தானே தூங்கியிருப்பான்னாரு. இது இந்த சொல்லும்போது எனக்கு சிலுக்குது. இந்த நேயத்தை வந்து நான் என்னன்னு சொல்கிறது என்னன்னு சொல்கிறது ஒரு ஒரு தாய் தான் வந்து நமக்கு அந்த மாதிரி செய்வா. என்னடா ராத்திரி முழுக்க நீ கண்ணு முழிச்சு வேலை பார்த்தியே, காலங்காத்தால ஒரு டீ குடுறான்னு கொண்டு வந்து கொடுக்கறது வந்து ஒரு தாய் தான் செய்வா. இதை தாய் உள்ளத்தோட கேப்டன் அவர்கள் செஞ்சார். அதை வந்து இதெல்லாம் அது மாதிரி அவரை பற்றி நிறையா நாங்கள் சொல்லிகிட்டே போகலாங்க. நான் வந்து இன்ஸ்டியூட்டுக்கும் அவருக்கும் சம்பந்தம். நம்ம எல்லாருக்கும் வாழ்வு கொடுத்த மாமனிதர் கேப்டன். கண்டிப்பாக அவருக்கு சிலைங்கிறது வந்து எம்ஜிஆர் சிலைக்கு பக்கத்திலே வைக்கணும். ஒரு வெள்ளை எம்ஜிஆர் இருக்கிற இடத்தில் ஒரு கருப்பு எம்ஜிஆர் கட்டாயமாக இருக்க வேண்டும். இதையே நம்ம வந்து எழுதி காட்டியே நம்ம கேட்கலாம். நிச்சயமாக இந்த திரைப்பட கல்லூரி என்பது இதை வந்து நாங்கள் படிக்கிற காலகட்டத்தில் எம்ஜிஆர் முதல்வராக இருந்தார். அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வந்து இந்த திரைப்பட கல்லூரி. நான் பல நேரங்களில் எம்ஜிஆரை பக்கத்திலே நாங்கள் பார்த்தது இங்கே தான். எதிரில் அப்போ வந்து அவர் கணக்கு பார்க்கணும், அக்கௌண்ட் பார்க்கணும், ஏதாவது தனிப்பட்ட விஷயம்னா எதிரில் தனியாக வந்துடுவார். அங்கே வந்து அவர் நடந்து வருவாருங்க. அங்கேருந்து கிளம்பி அப்படியே நடந்து பார்த்துக்கிட்டே வருவார். எல்லாரையும் பார்த்து கேட்பார், கரெக்டாக படிக்கிறீங்களா, என்ன வேணும் ஏது வேணும்னு. அவர் திரைப்படக் கல்லூரியை உலகமறிய செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
அதற்கு முன்னால் நமது கலைஞர் அவர்கள், அவர் தான் நம்ம பொன் விழாவில் கலந்துட்டு சிறப்பு செஞ்சவர். அவர் திரைப்படக் கல்லூரியை உலகம் அறிய செய்யணும்னு ஆசைப்பட்டார். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆசைப்பட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு இயக்குனரை உருவாக்குறதுக்கு பண்ணுற ஆகிற செலவு அரசுக்கு, ஒரு டாக்டரை உருவாக்குறதுக்கு ஒரு அரசாங்கம் என்ன செலவு பண்ணுதோ அதே செலவு வந்து ஒரு இயக்குனரை உருவாக்குறதுக்கு இங்கே அதே செலவாகுது திரைப்படக் கல்லூரியில். ஆனால் அவர்களெல்லாம் பட்ட ஆசையை நிறைவேற்றி வைத்தவர் நமது புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தான். இன்றைக்கி வந்து திரைப்படக் கல்லூரிங்கிறது உலகத்தின் எந்த மூலையிலும் நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, அங்கே ஒரு டிவி ஸ்டேஷன் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் எந்த அடையாளத்தை துளைத்து விட்டாலும் நேராக டிவி ஸ்டேஷனுக்கு போய், ஏங்க நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வரேன், எங்காலும் இங்கே யாருங்க இருக்காங்கன்னா நிச்சயமாக ஒரு மூணு பேர் இருப்பாங்க. உலகத்தில் நான் சொல்கிறேன், நம்ம இந்தியாவில் சொல்ல. ஏன்னா இந்தியாவில் பல நேரத்தில் நாங்களே அனுபவிச்சிருக்கோம் அதை. அந்த அளவுக்கு வந்து ஒரு திரைப்படக் கல்லூரிக்கு மாணவர்களுக்கு நமக்கு உலக முகவரியை தேடித்தந்தவர் புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள். அவரை இந்த நேரத்தில் நினைவு கூறுவதிலே நான் பெருமை கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்த அபானந்த் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.